திங்கக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம மகேஷ் பற்றின உண்மை எல்லாமே வந்து சிவராமனுக்கு வந்து தெரிகிற மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வெற்றி வந்து மறுபடியும் வந்து துளசியை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கெல்லாம் போகிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து லட்சுமி வந்து நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தூக்கமே வரல. அஞ்சலியோட நினப்பாவே இருக்குது. உடனே சிவராம் வந்து பார்த்து கேட்காரு, என்ன லட்சுமி தூங்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், இல்லைங்க எனக்கு வந்து இன்றைக்கி பகலில் நம்ம அஞ்சலிக்கிட்ட பேசுனதுலேருந்து அவளோட ஞாபகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது. அவளை போய் நேரில் பார்க்கணும் போலயே இருக்குது. நம்ம வீட்டில் வந்து துரு துருன்னு அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருப்பா. இப்போ அவள் இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடி இருக்குது. அவளை ஒரு தடவையாவது பார்க்கணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இவளை தானே, நாளை காலையில் சீக்கிரமாகவே போய் அவளை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து படுத்துடுறாங்க. இந்த பக்கம் வந்து வெற்றியை காட்டுறாங்க. அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அண்ணி வந்து வராங்க. வந்த உடனேயுமே வந்து என்ன வெற்றி, போய் வந்து உன்னோட லவ்வரை பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அட பார்த்தேன், அவ என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. பொண்ணுங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பொண்ணுங்க வந்து ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னா உடனே பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்ல மாட்டாங்க. முன்னும் பின்னையும் அலைய வைப்பாங்க. பின்னாடி வந்து அவங்களுக்கு அலைய வைக்கிறது அவ்வளோ பிடிக்கும். அதனால் கூட இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட இதை வந்து மன தைரியத்தை வந்து விட்டுறாதீங்க. எப்படியாவது வந்து துளசியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரொம்ப நல்ல பொண்ணு, நான் பார்த்து பழகுன வரைக்கும் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெற்றிக்கு வந்து அதையே பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, துளசியை பற்றியவும். அந்த நேரத்தில் அவங்க அம்மா வந்து ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து இதை கொண்டு போய் தீபா கிட்ட வந்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருக்கு வந்து நல்ல வாய்ப்பாக போச்சு. இதை வச்சு நம்ம போய் வந்து அங்கே துளசியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல வந்து கிளம்புறாங்க. நேராக வீட்டு வாசலில் போய் நின்றுக்கிட்டு யார் இருக்கா வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. பார்த்தா ஃபஸ்ட்டே துளசி வந்துடுறாங்க. ஐயையோ இவனா, இவன் எதுக்கு இங்கே வந்தான், இவனை வீட்டுக்கு வந்து வரக்கூடாது, பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு இவனை வரக்கூடாதுன்னு சொன்னால் மறுபடியும் மறுபடியும் இவன் வீட்டுக்கே வந்துக்கிட்டு இருக்கானே, இவனை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பக்கத்தில் வராங்க. வந்தவுடனே ஏங்க நீங்கள் எதுக்குங்க இங்கே வந்தீங்க, நீங்கள் வந்தாலே வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னல, நல்லா இருக்கிற குடும்பம் உங்களால் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏங்க நான் சும்மா ஒன்றும் வரலங்க, நான் வந்து எங்கள் அக்காவுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், இதில் என்னங்க இருக்குது, நம்ம தான் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இதை ஒன்று ஒரு இதை வச்சே இந்த வீட்டுக்கு அடிக்கடி வர்றது சரியில்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து தீபா வந்துடுறாங்க. டேய் வெற்றி வாடா என்னடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லட்சுமி வந்துடுறாங்க. வந்த உடனே வெற்றி எப்பப்பா வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் இப்போ தான்க்கா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி, ஏய் துளசி டீ போட்டு கொடு வெற்றிக்கு, வெற்றிக்கு ஒன்றோ டீனா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னான், டீ போட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து அம்மா வேற புரிஞ்சிக்கவே மாட்டேக்காங்க. அவன் வந்து நம்மளை பார்க்கறதுக்காக தான் இங்கே அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கான், அதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இவங்க வந்துக்கிட்டு இருக்கான். அது கூட அம்மாவுக்கு வந்து புரிய மாட்டேங்குது, ரொம்ப வெகுளியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே சரி என்ன பண்ணுறது அம்மா சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க நேரம் வந்து டீ போட்டு கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டீயை குடிச்சு பார்த்துட்டு, அக்கா சும்மா சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க, இந்த அளவுக்கு ஒரு டீயை வந்து நான் குடித்ததே கிடையாது, இதுக்கு முன்னாடியும் குடித்தது கிடையாது, இனிமேல் குடிப்பேனா என்னன்னு சொல்லிட்டு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து நீங்கள் கொடுத்து வச்சவங்க, ஏன்னா இந்த டீயை நீங்கள் குடிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லட்சுமி வந்து சொல்கிறாங்க, ஏன்ப்பா நீ வேறு, உனக்கும் வேணா சொல்லி துளசியை டீ போட்டு தர சொல்கிறேன் அப்பப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. துளசி அப்பா இது வேறு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு மூஞ்சியை திருப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி அக்கா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா கிளம்புற, வா இருந்து சாப்பிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க லட்சுமி. இல்லை இருக்கட்டும் நான் கிளம்புறேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை பார்த்துட்டே சொல்கிறாங்க. துளசி வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்த சைடில் வந்து உடனே சிவராமும் லட்சுமியும் வந்து கிளம்பிடுறாங்க. நம்ம போய் அஞ்சலியை பார்த்துட்டு வந்துடும் உடனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் வந்து மகேஷ் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து எப்படியாவது இன்றைக்கும் கதவை பூட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம சிவராம லட்சுமி என்ட்ரி ஆகுறாங்க. ஐயையோ இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, நான் அன்னைக்கே வந்து மாமா கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், நான் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற வரைக்கும் நீங்கள் யாருமே அந்த வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்து இப்போ இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்காங்க. வீட்டுக்கு வந்தவொடனேயுமே அஞ்சலி வந்து அப்பா அம்மான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இவர் பார்த்தா ஒரு நாள் கூட லீவ் போடாமல் நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புனார்ல மகேஷ், அவங்க அப்பா அம்மா வந்த உடனே அப்படியே திருப்பி வீட்டுக்குள்ளே வந்துட்டார். வீட்டுக்குள்ளே வந்த உடனேயும், எங்க உங்களுக்கு தான் ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொன்னீங்களே, நீங்கள் வேணால் போங்க, நான் அப்பா அப்பா அம்மாவை பார்த்து பேசிட்டு வழி அனுப்பி வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இருக்கட்டும், நானும் இன்றைக்கி வீட்டில் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் எனக்காக ஒரு நாள் கூட வந்து கல்யாணத்துக்கு மறுநாள் கூட நான் லீவ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு போனாலும் இப்போ எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்தோடனே லீவ் போடுறேன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும், நான் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமானவங்களை இவங்க சொந்தக்காரங்க, அதனால வந்து அவங்கள வந்து வீட்டில் வச்சுட்டு நான் போனால் சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவராம் வந்து கேட்காங்க, என்னம்மா சொல்கிற, நீ சொன்னால் மாப்பிள்ளை வந்து லீவே போடலையா, மறுநாள் கூட ஆஃபீஸ் போனாரா, நாங்கள் வந்ததுக்காக லீவ் போட போகிறாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா அன்னைக்கு நான் வந்து மறுநாள் லீவ் போடுங்கன்னு சொன்னேன், எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இன்றைக்கி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னோடனே லீவ் போட்டு வீட்டில் இருக்க போகிறேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சிவராம் வந்து அந்த இடத்துல வந்து மகேஷை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்னடானா வீட்டுக்கு வந்து நீங்கள் வர வேண்டாம், நான் வந்து உங்களை கூட்டு போகிறேன்னு சொன்னார். இன்றைக்கி என்னடானா நம்ம வந்தவொடனே லீவ் போடுறாரு, இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி டவுட்டு படுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.